வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் 40, கல்வி. குறள் 395. உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வந்தர் முன் ஏழை இரப்பது போன்று கற்றார் முன் எதிர்பார்த்து ஆவலோடு கற்றாரே கற்றார். அப்படி இல்லாமல் செல்வந்தர் முன் ஏழை நிற்பது போல் தாம் நிற்பது அவமானம் எனக் கருதி கற்காமல் இருப்பவர்கள் கடையர், அறிவிலிகள், கல்லாதவர் என்பது இக்குறளில் விளக்கப்படுகின்றது. இங்கு கற்பவர்க்கு பணிவு அவசியம் என்பது வலியுறுத்தப்படுகின்றது. அதாவது கல்விச் செல்வம் உள்ளவரிடம் சென்று கல்விச் செல்வம் இல்லாதவர் இரப்பது அவமானம் எனக் கருதினால் அவர் கற்கார், அவர் கடையர், அவர் கல்லாதவர், அவர் அறிவிலி என்பதே இக்குறளின் கருத்தாகும். நன்றி.